வெளிநாட்டு பயணிகளிடம் காலாவதியான பாஸ்போர்ட் தரவுகளை காவல்துறையிடம் தெரிவிக்க வேண்டும் என எச்சரிக்கை. திண்டுக்கல் மாவட்ட பழனி அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். வருகின்ற பக்தர்கள் தனியார் தங்கும் விடுதிகளில் தங்கி செல்கின்றனர். இன்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பழனி மாவட்ட பழனி நகர லாட்ஜ் ஓனர் அசோசியேஷன் சார்பாக நடைபெற்ற காவல்துறை கலந்துரையாடல் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நகர காவல் கண்காணிப்பாளர் சுப்பையா கலந்து கொண்டு தனியார் விடுதிகளில் வரும் பக்தர்கள் எந்த மாதிரியான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும், தனியாக வரும் ஒரு நபருக்கு அறைகள் கொடுக்கக்கூடாது, முழு முகவரி மற்றும் தொலைபேசி எண் வாங்க வேண்டும், அவர்கள் கொடுக்கும் தொலைபேசி எண் சரியாக உள்ளதா என்பதை அப்போதே சோதனை செய்ய பார்க்க வேண்டும், வருகின்ற பொதுமக்களிடம் புகைப்படம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் வெளிநாட்டு பயணிகளிடம் பாஸ்போர்ட் தரவுகளை காவல்துறையிடம் தெரிவிக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்தனர். அவர்களின் பாஸ்போர்ட் தேதி காலாவதி ஆகிவிட்டதா என்று முடி முடிந்துவிட்டதா என காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் கூறினார். இதில் மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் விடுதி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர்.
மட்டும்தான் அந்த ஹோட்டலுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு தடவை நாம் போயிருக்கோம். இதை கூட வந்த நண்பர் வந்து ஒரு நாள் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. பட்டு அழைப்பு இதுவரைக்கும் வரல. ஆனால் அரங்கம் வந்து என்னை அழைக்க அழைக்கிறதுனால இங்கே வந்துட்டேன் நான். இப்போ என்ன நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, சட்ட விழிப்புணர்வு என்னுடைய ஆய்வாளர் முதல் ரம்யா கிருஷ்ணன்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க. ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு வருத்தப்படுவதை விட நடப்பதற்கு முன்னாலே நாம் அதை சரி செய்து கொண்டால் நமக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற பற்றி தான் எல்லாரும் பார்த்தாங்க. ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்துக்கு வரைமுறை, அந்த கட்டிடத்தில் இருப்பவருக்கு முகவரி, அந்த கட்டிடத்தினுடைய உள்ளே வருபவர்களை யார் வரவேற்கிறார்கள், வரவேற்கக்கூடிய நபர் சரிதானா, அந்த உரிமையாளர் அந்த மேனேஜர் என்று போஸ்டிங் போட்டிருக்கக்கூடிய நபர் அவர்தானா, இல்லை வேறொருவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறாரா, இல்லை உள்ளே வரக்கூடிய நபர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் தான் இருக்கிறாரா, இல்லை வேறு ஒரு அறையில் இருக்கிறாரா என்பதை சோதனை செய்யக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அனுமதிக்காக நாம் நாங்கள் வந்து சில இடங்களுக்கு சென்று நாங்கள் அனுமதி கேட்கும்போது அனுமதி கிடைத்து விடுகிறது, அதில் சில சட்ட சிக்கல்கள் இருக்கிறது என்று. காவல்துறையிடம் நீங்கள் வந்து நாங்கள் இப்போது வந்து சேர்ந்திருக்கக்கூடிய காவல்துறை உங்கள் பழனி உட்கோட்டத்தில் அருமையான காவல்துறை வந்திருக்கிறோம்.
என்னோட ஆதார் கார்டை ஒரு டூப்ளிகேட் போட்டு பண்ணிட முடியும், ரொம்ப ஈஸி. நிறைய ஆதார் கார்டு இப்போ உங்களுக்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜர் லாட்ஜஸ்ல வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா பல காலமா வேலை பார்த்தவங்க தான் அதில் இருப்பீங்க. புதுசாக வந்து என்ட்ரி ஆகிறவங்களாம் ரொம்ப கஷ்டம்.
பல காலமா இருக்கிறவங்க நிறைய என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் உங்களுக்கு இதுல. ஆனா சோம்பேறித்தனம், சரியா செய்யறதில்ல. ஒருத்தன் உள்ளுக்கு வந்து அவனை உள்ளுக்கு தள்ளி போட்டு நமக்கு இன்னைக்கு ஒரு அட்வான்ஸ் பணத்தை வாங்கி உள்ளுக்கு போட்டு அவனை உள்ளுக்கு போட்டு திரும்ப அடுத்த ஆளை உள்ளுக்கு தள்ளிட்டு வெளியில அனுப்பணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கு. அது தப்பு. நீங்க ஆதார் கார்டு இது இல்லாம அடுத்த லைசன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும், ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு, ஒரு டாக்குமெண்டேஷன் இருக்கா, ரெசிடென்சியல் ப்ரூஃப் இருக்கான்னு பார்க்கணும். இதுல முக்கியமா என்னதான் ஆதார் கார்டு எடுத்தாலும் என் போட்டோ என்ன மாதிரியே இருக்காது. அந்த போட்டோவை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் யாருன்னு தெரியும், இல்லாட்டி அந்த போட்டோ ஓனருக்கு தான் தெரியும். தயவு செய்து எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையுமே சிஸ்டம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. கண்டிப்பா அவரை நீங்க உங்க செல்போன்ல போட்டோ எடுங்க நல்லா. இல்லாட்டி வந்து நீங்க என்னதான் சிசிடிவி கேமரா, இப்ப இவ்வளவு கேமரா இருக்கு வெளியில வரும்போது கண்டிப்பா அந்த கேமரா வச்சு ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியுமா? காவல்துறைக்கு அதோட கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு டேஞ்சரஸ் விசாலாம் இருக்குன்னு பார்க்கணும். பாஸ்போர்ட்டை மட்டும் பார்க்க கூடாது. அவன் மலேசியால இருந்து வந்தானா, சிங்கப்பூர்ல இருந்து வந்தானா, சிலோன்ல இருந்து வந்தானா, எதுக்காக வரான், லாட்ஜஸ்ல வந்து எவ்வளவு நாள் தங்கலாம், அவன் டூரிஸ்ட் விசால வந்தா எவ்வளவு கேஸ் வந்துடும். அப்ப லைசன்ஸ்ல இருக்க எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாலும் அந்த லாட்ஜில் தான் பிடிப்பாங்க. எப்படி ஓவர் ஸ்டே இங்க தங்க விட்டேன்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்துடும். அதனால ஜாக்கிரதை. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க, நான் ஒன்றும் புதுசா சொல்ல வேண்டியதில்லை. கேமரா சொல்றாங்க, நல்ல கேமரா வந்து வெளியில வைங்க, ஃபேஸ் ரீடிங் ஆகும்.